அன்பிற்கினிய சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட ஆண் பெண் இளைஞர்களே, மறை மாவட்ட இயக்குனர் அருள்பணி ரொனால்ட் ரிச்சர்ட் அவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இளைஞர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஆங்காங்கே சிதறண்டிருந்த இளைஞர்கள் கடந்த ஆயிரத்தி ஐம்பது நாட்களாக இணைய வழியிலே ஒருங்கிணைந்து அன்னையுடைய பரிந்துரையோடு திருச்செபமாலையை இணைத்து சிறப்பான முறையிலே உங்களுடைய அருள்வாழ்வை புதுப்பித்திருக்கிறீர்கள். இயக்கமாக ஒருங்கிணைந்திருக்கிறீர்கள். பல்வேறு குழுக்களாக சிறப்பான இயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த சிறப்பு நாள் கொண்டாட்டத்திற்கின்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இளைஞர் பணிக்குழு மிக சிறப்பாக உங்களுடைய மறை மாவட்டத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பொழுது தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழுவுடைய செயலர் என்ற முறையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அளவிலே தொடங்கப்பட்ட இளைஞர் பணிக்குழு சென்னையிலே தான் தொடங்கப்பட்டது. அதை ஒட்டியே உங்களுடைய மறை மாவட்டத்திலும் இளைஞர் பணிக்குழு தொடங்கப்பட்டது. முழுமையாக சிறப்பாக இளைஞர்களை உருவாக்குவதிலும் இளைஞர்களை ஆற்றல் படுத்துவதிலும் இளைஞர்களோடு உடன் பயணிப்பதிலும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதை சிறப்பான முறையில் தற்போது நிர்வாக குழு, செயற்குழு அழகாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். மிகச் சிறப்பாக உங்களுடைய இயக்குநர் செய்து கொண்டிருக்கிறார். அது உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி அமைகிறேன். நன்றி.